நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் இரண்டாயிரம் கூட்டல் ஆயிரத்தி நானூறு ரூபாய் பென்ஷன் உயர்வு ஓய்வூதியர்களுக்கு Good News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல்கள், முக்கிய அறிவிப்புகள், உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த பென்ஷன் உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது, முன்பு வழங்கப்பட்டதை விட கூடுதலாக எவ்வளவு கிடைக்கும், மொத்தம் எவ்வளவு பென்ஷன் உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது, எப்பொழுது முதல் இது கிடைக்கும், இதற்கான அறிவிப்புகள் அரசாணைகள் எதுவும் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் வந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு அரசு துறைகளில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது அகவிலைப்படி, பென்ஷன் உயர்வு, சலுகை வழங்குவதில் மாற்றம், புதிய ஓய்வூதிய திட்டங்கள் பற்றிய அறிவிப்புகளையும் அதன் மூலமாக பயன்பெறும் பயனாளர்கள் பட்டியல் விவரங்கள் பற்றிய தகவல்களையும் அரசு தரப்பில் வெளியிடப்பட்டு வருவதற்கு அதேபோல் அவற்றை நிறைவேற்றும் வகையில் அரசாணைகளும் பிறப்பிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக தமிழக அரசு சார்பாக வந்து எந்த ஒரு அறிவிப்புக்காக இருந்தாலும் ஓய்வூதியர்களுக்கு அதை குறிப்பிட்ட எந்தெந்த ஓய்வூதியர்கள் எந்தெந்த அரசு துறையில் பணிபுரிபவர்களுக்கு அந்தந்த சலுகைகள், பென்ஷன் உயர்வு பற்றிய வந்து தனித்தனியாக அரசாணைகளும் அதற்கான உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் வந்து தற்போது சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சில முக்கிய அறிவிப்புகளை, புதிய திட்டங்கள் பற்றிய தகவல்களையும் முன்பு வழங்கப்பட்டுள்ள திட்டங்களில் கூடுதல் சலுகை சார்ந்த அறிவிப்புகளையும் அறிவித்துள்ள நிலையில் ஓய்வூதியர்களுக்கு பென்ஷன் உயர்வு பற்றிய முக்கிய அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளார். இந்த அறிவிப்பின் மூலமாக எந்த அரசு துறையில் பணிபுரிபவர்களுக்கு முன்பு வழங்கப்பட்ட தொகையில் கூடுதலாக எவ்வளவு பென்ஷன் உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது, யாரெல்லாம் இதன் மூலமாக பயன்பெற முடியும், இதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். அங்கன்வாடி பணியாளர்களுக்கு ஓய்வூதியம் ரூபாய் இரண்டாயிரத்திலிருந்து மூன்றாயிரத்தி நானூறு ரூபாயாக உயர்ந்துள்ளது. இந்த ஓய்வூதிய உயர்வு அங்கன்வாடி பணியாளர்களுக்கு முன்பு வழங்கப்பட்டதை விட கூடுதலாக ஆயிரத்தி நானூறு ரூபாய் உயர்த்தப்பட்டிருப்பதாக தெரிகிறது. கடந்த சில மாதங்களாகவே அங்கன்வாடி சத்துணவு ஊழியர்கள் தங்களுக்கு வழங்க வேண்டிய குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அதிகரிக்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கைகளை முன்வைத்து வந்தனர். தற்போது தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் தமிழக முதலமைச்சர் இரண்டாயிரம் ரூபாய் ஓய்வூதியத்தை மூவாயிரத்தி நானூறு ரூபாயாக உயர்த்தப்படும் எனவும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சட்டப்பேரவை சட்ட சட்டசபை கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கன்வாடி பணியாளர்களுக்கு ஓய்வூதியம் வந்து உயர்த்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது வழங்கப்பட்டு வருகின்ற இரண்டாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக ஆயிரத்தி நானூறு ரூபாய் உயர்த்தப்பட்டிருப்பதாகவும் இதன் மூலமாக மூன்றாயிரத்தி நானூறு ரூபாய் ஓய்வூதிய ஓய்வூதிய உயர்வு வழங்கப்படும் எனவும் அரசு தரப்பில் வந்து அறிவிக்க முதலமைச்சர் தமிழக முதலமைச்சர் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பதாகவும் சட்டப்பேரவையின் கீழ் வந்து இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதேபோல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கன்வாடி ஊழியர்கள் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அதிகரிக்க வேண்டும் என்று தொடர்ந்து நீண்ட நாட்களாக போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். ஒவ்வொரு மாவட்டங்களிலும் குறிப்பிட்ட சில பகுதியில் வந்து போராட்டங்கள் வந்து தொடர்ந்து நடைபெற்று வந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து தற்போது பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ரூபாய் ஓய்வூதியமானது மூன்றாயிரத்தி நானூறு ரூபாயாக, அதாவது கூடுதலாக ஆயிரத்தி நானூறு ரூபாய் உயர்த்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த அறிவிப்புகள் பற்றி, உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு வந்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.